கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20வது வசனம். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வாலிப பையன் சிறு வயதிலிருந்தே அவன் திருடியை பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தான். படிக்கவில்லை, வேற எந்த வேலையும் அவன் செய்யவில்லை. ஆனால் அவனுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை. பல இடங்களுக்கு போய் கொள்ளையடிப்பதும் திருடுவதும் இப்படியே பணத்தை சம்பாதிப்பதுமாக இருந்தான். எவ்வளவு பணம் வந்தாலும் எவ்வளவு நகைகள் வந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை. அதனால் பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு துறவியிடம், ஒரு சாமியாரிடம் போய் ஆலோசனை கேட்போம் என்று போனான். அப்பொழுது அந்த ஆலோசனை அந்த சாமியாரிடத்தில் முழுவதும் தன்னுடைய நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லுகிறான். என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, இப்படியே திருடியே பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். அப்பொழுது அந்த சாமியார் சொன்னார், என்னன்னா, நான் உன்னிடத்தில் ஒன்று சொல்லுகிறேன், நீ எந்த பெண்ணை பார்த்தாலும் உன்னுடைய மனைவியைப் போல, உன்னுடைய சகோதரியைப் போல, உன்னுடைய அம்மாவைப் போல நீ நினைத்து கொள்ள வேண்டும், பாவித்து கொள்ள வேண்டும், அதை நினைத்து கொள்ள வேண்டும், புரியுதா, கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. என்ன சாமி, நான் கேட்ட கேள்வி என்ன, நீங்கள் இதை சொல்லி அனுப்புறீங்கன்னு சொல்லி அவன் போயிட்டான். போன பிறகு ஒரு ஊரில், அந்த ஊரில் அந்த ராஜா என்ன செஞ்சார், அந்த ராஜாவுக்கும் ராணிக்கும் குழந்தை இல்லை. அதனால் ராஜா என்ன செஞ்சார், ராணியை தனியாக ஊர் பக்கத்தில் ஒரு பெரிய பங்களா கட்டி அவர் ஒரு பாதுகாப்பு போட்டு செக்யூரிட்டிலாம் வச்சு ராணியை அந்த ஊரில் வச்சுருந்தார். ஸோ இவன் என்ன செஞ்சான், ஒரு நாள் அமாவாசை இருட்டில் அந்த செக்யூரிட்டிலாம் நிறைய இருக்காங்க, அந்த செக்யூரிட்டிலாம் ஏமாற்றிட்டு சோறு வழியாக ஏறி உள்ளே போய் அந்த ராணி இருந்த அறைக்குள்ளே போய் அந்த நகையெல்லாம் திருடிட்டு இருக்கும்போது ராணி பார்த்துட்டாங்க. ராணி பார்த்த உடனே உடனே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அம்மா என்னை மன்னிச்சிருங்க, ராஜா கிட்ட போட்டு கொடுத்துறாதீங்க, தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க அம்மா, அம்மா தயவுசெய்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னான். இப்போ இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போதே வெளியில் செக்யூரிட்டிக்கெல்லாம் ஒரு உள்ள என்ன சத்தம் கேட்குது அப்படின்ட்டு ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி ராஜா வந்துட்டார். ராஜா வந்து ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறார், நடக்கிற சம்பவத்தெல்லாம் பார்க்குறார். அப்போ அந்த ராணி அந்த பையன்கிட்ட சொல்கிறான், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, எனக்கு ஒரு உதவி செய்கிறியா அப்படின்னு அந்த ராணி கேட்குறாங்க. அம்மா அம்மா, நீங்கள் நினைக்கிறது மாதிரி எந்த உதவியும் நான் செய்ய மாட்டேம்மா, தப்பாக மாத்திரம் என்னை எந்த விஷயத்துக்கு என்னை கூப்பிட்றாதீங்கம்மா அப்படின்னு சொன்னது ராஜா காதில் விழுந்துருச்சு. உடனே ராஜா உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்தோடனே அவனை அரெஸ்ட் பண்ணார். அரெஸ்ட் பண்ணோடனே அப்படியே கேட்டாங்க, என்ன செஞ்சிட்ருக்க, சின்ன வயசுலேருந்து படிக்கலை, இந்த திருடி பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். அப்போ உடனே ராணிகிட்ட கேட்குறாரு, உன்னுடைய விருப்பம் என்ன, இந்த பையன் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னே, இவன் என்னை வந்து ரூமில் வந்ததுலேருந்தே என்கிட்ட எந்த விதத்துலையும் தவறாக நடக்கலை, என்னை அம்மா அம்மான்னு கூப்பிட்றான், அதனால் இவனை நம்முடைய மகனாகவே வச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னோடனே ராஜாவும் சம்மதித்து அந்த மகனை தன்னுடைய இளவரசன் ஆக்கிக்கிட்டாங்க. பார்த்தீங்களா, அவன் உண்மையாக இருந்தான். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வான். அப்படியாக அந்த பிலமோன் எழுதுகிற நிருபத்தில் ஒநேசிமு என்கிறவன் அந்த பிலமோன் கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் திருடிட்டான், அந்த வியாபாரிகிட்ட திருடிட்டான். திருடிட்டு ஓடி போயிட்டான். ஓடி போயிட்டு பவுலுக்கிட்ட போய் நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்கிறான். நான் இது மாதிரி திருடிட்டேன், எனக்கு மனசில் நிம்மதி இல்லை அப்படின்னு சொன்னி பவுலு அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து ஒநேசிமுகிட்ட சொல்லி, ஒநேசிம பிலமோன்கிட்ட சொல்லி அவன் மன்றாடி, என் இருதயம் போல என் உள்ளம் போல இருக்கிறவனை ஏற்றுக்கொள்ளுப்பா, இவன் நல்லவன் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னவொடனே அவனுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அவனை மீண்டும் அவனை ஊழியம் செய்யும்படியாக கடவுள் வச்சார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் உண்மையாக இருப்போம், பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். உடைக்கப்பட்ட பாத்திரம் நானே உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன். குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வணைந்தது, விழுந்து போன இடங்களில் எல்லாம் என் தலையை உயர்த்தியதே. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே, நீர் மட்டும் இயேசுவே. உடைக்கப்பட்ட திருடனுடைய வாழ்க்கை இளவரசனாகினது போல நம்முடைய வாழ்க்கையில உண்மையாக இருந்தால் நம்மளையும் உயர்த்துவார். ஆமேன். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் இந்த நாளெல்லாம் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.